ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கிட்டு சொல்லுங்க அப்படியே.
ஆன்லைன்லேயே போடுங்க.
ஆன்லைன்லையா? அது வர ஒரு வாரம் ஆகும்.
குக்கர்லேயே சமைக்கவா?
என்னென்ன கேட்குற பாருங்க. பொட்டுங்க சார்.
பொட்டு என் பொட்டு இல்லை. மங்காத்தா மாதிரி இருக்குது.
ஹாய் வணக்கம் வாங்க வளரு. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? இல்லை, இனிமே தான். காலை சாப்பாடே லேட்டாக தான் சாப்பிட்டேன். இனிமே தான் சாப்பிட்ணும். பேரனை ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் லைக் போட்டாச்சா? சரி சரி. நான் காலையில் ஆஸ்பத்திரிக்கு அந்த உடம்பு முடியாமல் முந்தா நாள் எடுத்துகிட்டு வந்தோம்ல, இந்த பப்பி இன்னைக்கு கொஞ்சம் நடக்குது. அதனால் அது சீக்கிரமாக போயிட்டேன். அன்றைக்கி சாப்பாடு எடுத்துகிட்டு ஒரு 10:30க்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். போய் சாப்பாடு வச்சுட்டு அப்புறம் அது கொஞ்சம் நடக்க விட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுது. பட் ஃபுட்டு எடுத்துக்கிச்சுன்னா நல்லாயிருக்கும். எத்தனை சித்திரவதை பண்ணுறாங்க இந்த தெருநாய்களை பாருங்கள். நம்மளாம் காப்பாற்றுறதுக்கு வந்து போராடுறோம். அதெல்லாம் அடித்து அசால்ட்டாக போட்டு குறவலையில் ஏற்றி இந்த நடுவில் நமக்கு கழுத்துல இந்த எலும்பு இருக்குல்ல, அந்த எலும்பு அப்படியே ரெண்டாக உடஞ்சிருச்சு. அப்படி அடித்து போட்டு போயிட்டாங்க. கரெக்டு கரெக்டுன்னு மூச்சு விட்டுட்டு இருக்குது. இன்னும் மூச்சே ரிலீஸாக விடலை. தண்ணி மட்டும் தான் குடிக்குது. அதுவும் தண்ணி வாய்க்குள்ளே போகல. ஏதோ ட்ரிப்ஸு மெடிசன்ஸில் உயிரோடு இருக்குது. ஸ்டாண்டு வாங்காமல் லைவ் போடுறதுக்கே கடுப்பாக இருக்குது. என்ன வளர் மட்டும்தான் இருக்குதா? யாரையும் காணோம். சும்மா இந்தா இவனை ஆட்டி விட்டுட்டு இருந்தானா அப்படியே போடலாம் அப்படின்னு. டேய் என்னடா, டேய் மொட்டை தூங்குடா மொட்டை, உனக்கு உடம்பு சரியில்லை, இல்லைன்னா நல்லா தூங்குவேன். சாலி சவுண்டு கம்மி பண்ணு சாலி. விசாலி இங்கே வாவே ஒரு நிமிஷம்.
எப்படி ஆட்டணும்?
போங்க.
விசிறி விசிறி ஆட்ட சொன்னியே.
அந்த ரூம்ல ஃபேன்
ஃபேன் ஓடலையா?
ஓடுது.
ஏடிஎம் வேற எக்ஸ்பயர் ஆயிடுச்சா? புதிய ஏடிஎம் வந்திருக்குது. அது வேற இந்த கோடெல்லாம் போய் செட் பண்ணணும். ஐஓபி சி சாரி யூனியனு ஐஓபி ஒன்று இருக்குது. எங்கே யாரையும் காணோம். என்ன ராமலிங்கம் யாரையும் காணோம்? அலர் மட்டும்தான் இருக்கோ? இதனால தான் நான் லைவுக்கே வர்றதில்ல. வாட்டர் கேனை வச்சு வைப்போம். கை வலிக்குது. கை பிடிச்சிட்டே லைவ் போட முடியாது. இன்னைக்கு அருந்ததிக்கு ஊசி போட்டோம். அவனுக்கு வலி அதிகமாக இருந்துச்சு போல். ரொம்ப அமைதியாக இருப்பா அருந்ததி. பிடிச்சி கடிச்சு விட்டான். அப்புறம் பிளட்டு லாஸ் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பேண்டேஜ் ஆஸ்பத்திரியில் ஓட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்னைக்கு அருந்ததிக்கு 7வது ஊசி போட்டிருக்குது. நான் ஒரு ஊசி போடுற மாதிரி இருக்குது. 4 பேர் இருக்கீங்க. யார் யார் இருக்கீங்க?
இனிமே <coughs> டாக்டர் வந்து ஸ்லீப்பிங் டோஸ் போடாம இருந்துக்கங்கன்னு சொன்னார்ல. அதான் இப்போ ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். லைவ் போட்டா தூக்கம் வந்துருது. பேசாம அப்படியே லைவ் போட்டுட்டே தூங்கிட வேண்டியதுதான் கொஞ்சம் பழகுற வரைக்கும். இனிமே நைட்டு ஒரு 9:30 மணிக்கு லைவ் போட்டோம்னா 10, 10:30க்கெல்லாம் நல்லா தூக்கம் வந்துருது. அப்படியே தூங்கிட வேண்டியதுதான். நல்லா தூக்கம் வருது. இன்னைக்கு ரொம்ப கொடுமையான விஷயம். வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. 7 பப்பி அம்மா செத்து போச்சாமா. அம்மா செத்து 20 நாள் ஆயிடுச்சாம். அந்த அம்மா பப்பிக்கும் பாலா சார் சாப்பாடு போட்டிருக்காரு. அது இப்போ குட்டி போட்டு 10 நாள்ல இறந்துருச்சாமா. அப்படியே செத்து கிடந்துச்சாம். அடுத்து எப்பயும் சாப்பாடு கொண்டு போயிருக்காரு, செத்து கிடந்துச்சாம். அப்புறம் நான் செய்ய நைட் ஆயிரும் மேடம். என்கிட்ட இந்த விவரம்லாம் சொல்லலை. குட்டி பப்பி இருக்கு அப்படிங்கவும் சரி ஏதோ இவர் கண்ட்ரோலில் இருக்கு போல அப்படின்ட்டு நான் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தேன். இன்னைக்கு தான் போனேன் அந்த இடத்துக்கு. போனால் அப்படியே டிச்சுக்குள்ளே தண்ணி இல்லாத, தண்ணியெல்லாம் போகாத ஒரு டிச்சுக்குள்ளே இருந்து அந்த 7 பப்பியும் ஒடியாருது. கியாமியா கியாமியான்ட்டு ஒடியாருது. அப்புறம் எடுத்து பார்த்தா 4 ஃபீமேலு, ஒரு 3 மேல் பப்பி, மொத்தம் 7 பப்பி இருந்துச்சு. சரி அதுங்களுக்கு ஒரு இடம் ரெடி பண்ணணும். அடாப்ஷன் போடுவோம். ஆனால் இடம் சேஃப்டியாக தான் இருக்குது. பரவாயில்ல. இவர் சாப்பாடு வைக்கிறது இல்லாமல் அங்கே நிறையா பேர் வடை, போண்டா, பச்சி எல்லாம் திங்க முடியாதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கண்ணே எனக்கு கலங்கிருச்சு. ஏன்னா அது ஒரு குட்டி, அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. அந்த அப்பார்ட்மெண்ட்டு கீழே அந்த டிச்சுக்குள்ளே தான் போட்டிருக்குது. அங்கே நிறையா பேர் வர்றாங்க, போகிறாங்க, காரை விட்டு இறங்குறாங்க, போகிறாங்க, லேடிஸும் போகிறாங்க. ஆனால் அங்கே யாருக்குமே மனிதாபிமானம் இல்லை.
அப்படியே அவங்க பாட்டுக்கு போறாங்க, கேஷுவலா போறாங்க. நாங்க போய் சாப்பாடு வச்சுட்ருக்கோம். அவங்க நீங்க ஏன் இங்க சாப்பாடு வைக்கிறீங்க? அது அது ஒரு விஷயத்துல பாராட்டலாம். ஏன்னா நம்ம எல்லாரும் போகையில வரையில தான் சாப்பாடு கொண்டு போய் வச்சோம். பட் அது ஒண்ணும் சொல்லல. மத்த இடத்துல கூட இதெல்லாம் எடுத்துட்டு போங்க, இங்க வைக்காதீங்க. இதெல்லாம் இங்க வைக்கக்கூடாது, எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில போனாங்க, வந்தாங்க. நெறைய பேர் போனாங்க. அது பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. போனாங்க, வந்தாங்க, கார நிறுத்துறாங்க, எடுக்குறாங்க, செக்யூரிட்டி இருக்காங்க. பட் அந்த பப்பிக்கு வந்து இந்த கெட்டுப்போன சாப்பாடு, வடை, போண்டா, பச்சி எல்லாம் போட்டிருந்தாங்க. நாய்களோட நிலைமைய பாருங்க. நாயா பிறந்த ஒரே காரணத்துக்காக அதுங்களுக்கு இந்த கெட்டுப்போன சாப்பிட முடியாம போண்டா, பஜ்ஜி அதெல்லாம் பிச்சு போட்டு வச்சிருக்காங்க அந்த குட்டி பப்பிங்களுக்கு. அதுங்க அதை திங்கலை. ஆனால் நாங்கள் கொண்டு போனோன்னா நான் நல்லா சாப்பாடு குழைய வச்சுருவேன். குழைய வச்சுருந்தேன். அந்த சாப்பாடு தான் கொண்டு போனேன். காலையில் எங்கள் வீட்டுக்கிட்ட பப்பிக்கு எடுத்து வச்சேன் பாருங்க. நல்லா நான் சாப்பாடு சிக்கன் எல்லாமே நல்லா போட்டு பெனஞ்சிருவேன். இது நம்ம வீட்டுக்கிட்ட எப்பயுமே வச்சுட்டு போவேன். இன்னைக்கு காணோம், எங்கேயோ வெளியே போயிட்டாங்க போல், காணோம். அதனால் இப்படி நல்லா குழஞ்சிருச்சு இந்த சாப்பாடு. அந்த சாப்பாடு தான் கொண்டு போய் ஒரு பக்கெட் நிறையா கொண்டு போனேன். அவர் ஒரு வாரமாக என்கிட்ட வாங்கிட்டு வாங்கிட்டு போனார். எதுக்குன்னு சொல்லலை என்கிட்ட. அங்கே குட்டிங்க இருக்குது, குட்டிங்க இருக்குது அப்படிம்பாரு. சரி, நான் ஏதோ குட்டிங்க இருக்கும் போல், ஏதோ இவர் கண்காணிப்பில் இருக்கு போல் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ குட்டிங்க இவர் கண்ட்ரோலில் இருக்கும் போல், எங்கேயோ வச்சு பார்த்துட்டு இருப்பார் போலன்ட்டு போனால், கடைசியில் பார்த்தா அது டிச்சுக்குள்ளே கிடந்து ஓடியாருது. அப்படியே மனசே பதறிடுச்சு. என்ன பண்ணுறது? குப்பையில் வீசுகிறாங்க, டிச்சில் வீசுகிறாங்க. போராடுறதுக்கு கொஞ்சம் பேர் தான் இருக்கோம், நிறையா பேர் இல்லை. இவங்களுக்கு என்ன சொல்ல, எதிர்த்து யாரையும் எதிர்த்து சண்டை போடுற மனநிலையே போயிடுச்சு. ஏன்னா இவங்கள எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுறத விட இவங்கள சேஃப்டி பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு கருத்தடை பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த குட்டிகளெல்லாம் நல்ல இடங்கள்ல அடாப்ஷன் கொடுக்கணும். மெயின் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து கருத்தடை தான் முக்கியமாக. கருத்தடை பண்ணியே ஆகணும். அதுக்கு வந்து நான் 1000% வந்து சப்போர்ட்டாக இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளைகளை எடுத்து அடாப்ஷன் கொடுக்கணும். அது எல்லாருமே முன் வரணும். அடாப்ஷன் கொடுக்கறது, சேனல் வச்சுருக்கிறவங்க, இந்த பப்பிகளுக்காக போராடுறவங்க, இந்த பப்பிகளுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பப்பிகளெல்லாம் கொஞ்சம் அடாப்ஷன் கொடுக்க ட்ரை பண்ணால் பரவாயில்ல. இப்போ இந்த 7 பப்பிக்குமே நான் வேக்சின் போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டு தர்றேன். தேவைப்பட்டால் அடாப்ஷன் எடுத்துக்குங்க. ஃபீமேல் இன்னுமே ஃபீமேல் பப்பிக்கு இடம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஃபீமேல் பப்பிங்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதுபோக வந்து கருத்தடை வந்து இந்த ஆண் நாய்களை எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, அவங்களையும் வலியுறுத்தணும். ஏன்னா, ஆண் நாய்கள்லாம் எடுத்துட்டு போய் வீட்ல வளர்த்துக்கிறாங்க சாப்பாடு போட்டு. இந்த பெண் நாய்ங்க பூரா ரோட்ல கிடக்குது. இதுங்கள கருத்தடை பண்றத விட, இந்த பெண் நாய்ங்கள ஆண் நாய் தேடி வருது பார்த்தீங்களா? ஆண எடுத்துட்டு போய் வளர்க்குறாங்கல்ல, அவங்களும் கருத்தடை பண்ண சொல்லி நம்ம வலியுறுத்தணும். ஏன்னா, ஆண் நாய்களுக்கு ஃபர்ஸ்ட்டு கருத்தடை பண்ணணும். ஏன்னா, சேஃப்டியா இருக்கிறவங்க, அவங்க வந்து கருத்தடை பண்ணாம இருந்துக்கிறாங்க. இங்க இடமே இல்லாம அடி வாங்கிட்டு, உத வாங்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம கருத்தடை பண்ணி, அவங்க ஏற்கனவே உடம்பளவுல, மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம கருத்தடை பண்ணி விடணும். பண்ணணும் கண்டிப்பா எல்லா ஃபீமேல் பப்பிக்கும் பண்ணணும். பட் அதுக்கு ஈக்குவலா மேல் பப்பிக்கும் பண்ணணும். மேல் பப்பி எடுத்துட்டு போறவங்களும் அத பொறுப்பெடுத்து அந்த டைமுக்கு பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற பப்பிங்கள்ட்ட அவங்க போய் உடல் உறவு வச்சுக்கும்போது அவங்களுக்கு குழந்தை வர்றதுக்கு சான்ஸ் இல்லைல்ல. அது மாரி இத எல்லாருமே வந்து வலியுறுத்தணும். இந்த இந்த அமைப்புல இருக்கிறவங்க, இந்த மாரி இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் அந்த ஆண் பப்பிகளுக்கும் கருத்தடை பண்ணி, ஃபீமேல் பப்பிய மட்டும் நம்ம நோக்கமா வைக்காம, ஆண் பப்பிகளையும் வந்து கருத்தடை பண்ணி விடுறதுக்கு நம்ம வலியுறுத்தணும். எங்க போய் சொல்றது? யார்கிட்ட போய் சொல்றதுன்னே தெரியல. பாப்போம். ஏன் 4 பேர் இருக்கீங்க? யாரு லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, கமாண்டும் போட மாட்டேங்கிறீங்க? நான் பேசுறது கேக்குதா? தெருநாய்களுக்கு சாப்பாடு போட விடுறதில்ல. சாப்பாடு போடுறவங்களையும் போட விடுறதில்ல. அது என்ன சொல்றதுனே புரியல. அத வந்து அப்படி வெறுக்கிற அளவுக்கு அது என்ன பண்ணுச்சு? கேட்டா கடிக்குது கடிக்குதுங்கிறாங்க. கடிக்கிற கடி ஏன் நீங்க நாங்களும் எவ்வளோ பப்பிக்கு சாப்பாடு வைக்கிறோம், எவ்வளோ பேத்த பார்க்குறோம், எத்தன பிள்ளைகள நாங்க ஹேண்டில் பண்றோம். இந்தா நான் வந்து 50 நாளா என்னோட தான் இருக்குது அந்த பப்பி. அந்த அருந்ததி கிட்டத்தட்ட 50 நாளா நான் பார்த்துட்டு இருக்கிறேன். 50 நாளா அவ்ளோ சாஃப்ட்டு. இன்னைக்கு அது ஊசி போட்டது வலி தாங்க முடியாம இந்த பாருங்க என்னைய புடிச்சு இப்படி புடிச்சு இழுத்து விட்டுருச்சு. ஆல்ரெடி இந்த கையில ஒரு புண்ணு இருந்துச்சு. இன்னைக்கு அத புடிச்சு கடிச்சு இழுத்து இப்படி பண்ணினதுல எனக்கே பிளட் வந்துருச்சு.
அப்புறம் மேம் பேண்டேஜ் போட்டு விட்டாங்க. அந்த மாரி நம்ம என்ன பண்ண முடியும்? அதுங்க வலி தாங்க முடியாம பண்ணுதுங்க. அதுக்காக நான் வந்து அத, சரி உனக்கு இத்தன நாள் நான் பார்த்தேன், என்னைய கடிச்சிட்டேன்னு சொல்லி நான் தெருவுல விட முடியுமா? யார் தான் தப்பு பண்ணாம இருக்காங்க? சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு 1 வயசு, 2 வயசு குழந்தைங்களலாம் வீணாக்கலையா? அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பெருசா தண்டனை குடுத்துட்டோம்? சொல்லுங்க. எத்தன பேர் அதில சிக்காம இருக்காங்க? எத்தன பேர் வந்து அதிலருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க? எத்தன பேர் தேடப்படுற குற்றவாளியா இருக்காங்க? ம். எல்லாருக்கும் எல்லாருமே நம்ம தண்டனை குடுத்துர்றோமா? 6 அறிவு இருக்கிற நாமளே வந்து அவ்ளோ தப்பு பண்றோம். அது 5 அறிவு உள்ள ஜீவன். அது என்ன பண்ணும்? அத விட ஒரு நல்ல ஒரு நண்பன் நமக்கு கிடைப்பானா? அதுங்க கிட்ட பழகி பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? இந்த வாயில்லாத ஜீவன்கள் கூட பழகி பாருங்க. அன்பா இருந்து பாருங்க. அவங்கள விட ஒரு அன்பானவங்கள நம்ம லைஃப்ல நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அப்படி இருப்பாங்க. அவ்ளோ பாசமா இருப்பாங்க நம்ம கூட. நம்ம முகத்து மேல முகம் வச்சு பேசுவாங்க. ம். எங்கேயோ ஒரு இடத்துல இப்ப நான் எல்லாரும் எல்லாரும் தப்பு பண்றாங்க அப்படின்ட்டு நான் ஒரு குற்றவாளி ஆக முடியுமா? எங்கேயோ ஒருத்தர் யாரோ எப்படி மனிதர்கள் தப்பு பண்றாங்களோ, அந்த மாரி எங்கேயோ ஒரு நாய் கடிக்க தான் செய்யும். அதுக்கு முறையான சிகிச்சை இல்ல, முறையான கருத்தடை கிடையாது, நல்லா சாப்பாடு கிடையாது. நாமளே 4 நாள் சாப்பாடு இல்ல. 5வது நாள் சாப்பாட பார்த்தா என்ன செய்வோம்? அது ஏன் யாருக்கும் புரிய மாட்டேங்குது? மணிக்கணக்குல ஆர்குமென்ட் பண்றீங்க நாய்க்காக. நாய் வந்து நாயே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஆர்குமென்ட் பண்றீங்க மணிக்கணக்குல. அது இருக்கணும்னு ஒரு 10 நிமிஷம் யோசிங்களேன். ஒரு 10 நிமிஷம் யோசிங்க அது இருக்கிறதுக்காக. எல்லாரும் முன் வந்தா, அதுங்களும் ஒரு ஏன் இப்படி எல்லாரும் பொறுப்பெடுத்து ஏதோ ஒரு வேக்சின போட்டு, ஒரு கருத்தடைய பண்ணி, இப்ப இந்த ஸ்ட்ரீட்ல 4 பப்பி இருக்கு அப்படின்னா, அந்த 4 வீட்ல எத்தன வீடு இருக்கும்? குறைஞ்சபட்சம் இப்ப என்னோட ஸ்ட்ரீட்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பக்கம் 30 வீடு இருக்கும். அந்த பக்கம் 30 வீடு இருக்கும். கவர்மெண்ட்லேயே தான் பண்ணணுமா? ஏன் நம்ம இறங்கி பண்ணக்கூடாதா? இப்ப நம்ம வீட்டுகள்ல ஒரு குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம பார்க்க மாட்டோமா? ம். ஒரு ரூ. 1000 ரூ. 2000 வருதா? ஆளுக்கு 100, 200 போட்டு அதுக்கு கருத்தடை பண்ணி விடலாம்ல. நீங்க சாப்பாடு போட்டு சாப்பிட்டு மீதி சாப்பிட முடியாம கொண்டு போய் டிச்சில கொட்டுறீங்களே, அத அந்த வாயில்லாத ஜீவனுக்கு வைக்கலாம்ல? எங்கள மாரி நீங்க சுட சுட சமைச்சு கறி எடுத்து போட்டு முட்டை வச்சுலாம் போட வேண்டியதில்ல. நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல மீதி ஆகிறத டிச்சில போடுறீங்கல்ல, உங்க வாஷ் பேஷன்ல போடுறீங்கல்ல, அத கொண்டு போய் அந்த பப்பிகளுக்கு போடலாம்ல. வயிறாரி உங்கள வாழ்த்தும்ல. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. வாயில்லாத ஜீவன்கள வந்து சாப்பாடு போட்டீங்கன்னா, அது உங்கள மனசார வாழ்த்தும். அதே மாரி நீங்க கொடுமைப்படுத்துனீங்கன்னா, அது உங்கள மனசார சாபம் விட்டுரும். அந்த சாபம் உங்கள 7, 7 தலைமுறைக்கும் அது வந்து அது நீங்க தீர்க்கவே முடியாது. அப்படிதான் நான் சொல்லுவேன். நாய்க்கு செஞ்சு பாருங்க. நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க. நல்லா இருப்பீங்க. நாங்கலாம் எங்க அனுபவத்துல சொல்றோம். நான்லாம் எவ்வளோ சாவோட எண்டுக்கே போயிட்டுலாம் திரும்பி வந்தேன் நானு. நான் இந்த பப்பியெல்லாம் தூக்குறதுக்கு முன்னாடி, நான் அதுகளுக்கெல்லாம் சோறு வச்ச புண்ணியம் தான் என்னை காப்பாத்துச்சு.
ம். இன்னைக்கு நாய அடிக்கிறீங்க, நாய வேண்டாங்கிறீங்க. எல்லாரையுமே நாங்க பார்க்க தான் போறோம். கண்டிப்பா கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டு தான் சாவீங்க. நல்ல சாவே வராது யாருக்குமே. இந்த வாயில்லாத ஜீவன்கள் உங்கள என்ன பண்ணுது? இன்னைக்கு மூல மூலைக்கு சிசிடிவி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க. எந்த சிசிடிவி இருந்துச்சு? நீங்க சிசிடிவி வச்சிருக்கிறீங்க. அது வந்து குற்றவாளிய காட்டி குடுக்குது. எப்ப? திருடிட்டு போனதுக்கப்புறம், இல்லன்னா கொலை பண்ணிட்டு போனதுக்கப்புறம், எல்லாம் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் ஃபினிஷிங் டச்சில வந்து காட்டி குடுக்குது. அது எத்தன பேத்த புடிக்கிறோம்? இங்க நடந்துச்சு தாராபுரம் பக்கத்துல, பல்லடம் பக்கத்துல ஒரு கொலை நடந்துச்சு. அம்மா, பையன், அப்பா 3 பேத்தையும் ஒரே டைம்ல கொலை பண்ணாங்க. இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அதே அவர் ஒரு நாய் வளர்த்துருந்தாருன்னா, கண்டிப்பா அத காட்டி குடுத்துருக்கும்ல. அ அன்னைக்கு அந்த காலகட்டத்துலலாம் நாய் தானே நம்மள காப்பாத்துச்சு. திருடன ஸ்பாட்லயே புடிச்சு குடுக்கும். சொல்லப்போனா அது ஒரு சிபிசிஐடி மாரி. நம்மள தூங்க விடாது. நம்ம வெளிய எந்திரிச்சு வர்ற வரைக்கும் தூங்க விடாது நாய். நல்லா யோசிச்சு பாருங்க. என்னோட ஏஜ்ல இருக்கவங்கலாம் யோசிச்சு பாருங்க. அந்த காலத்து அப்பலாம் நமக்கு நாய் எப்படி பாதுகாப்பா இருந்துச்சு? இன்னைக்கு நம்ம சிசிடிவி கேமரா வந்துருச்சுன்னு நாய வெறுக்கிறோம். நாய அடிக்கடி வெறுக்கிறோம். யாரோ ஃபோன் பண்றாங்களே! ஏதோ வீடியோ அனுப்பியிருக்காங்க. ஃபோன் பண்றாங்க. என்னன்னு தெரியல. ஒரே நிமிஷம் அப்படியே லைன்ல இருங்க.
சங்ககிரியில இருந்து ஒரு ஃபோனு சாரி சங்ககிரியில பப்பி இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு தம்பதி வந்து அங்க போயிருக்காங்க கல்யாணத்துக்கு.
ம்.